ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண் ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. இந்த மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பீஷ்ம ஏகாதசி வருது. உத்தராயண புண்ணிய காலத்தில் ரத சப்தமிக்கு அப்புறம் வர ஏகாதசி சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு பீஷ்ம ஏகாதசி அப்படின்னு பேர். போர் நடந்துன்னு இருக்குச்சு. பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்துன்னு இருக்கார். ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களோட அந்த இடத்துக்கு வந்து பீஷ்மரை பார்க்குறார். பார்த்துட்டு பாண்டவர்களுக்கு நீங்கள் ஒரு தர்மசாஸ்திரங்கள் சொல்லிக் கொடுக்கணும், அவளுக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் ஆக்ஞை பிறப்பிக்கிறார். தர்மசாஸ்திரங்கள் பலவற்றை பாண்டவர்களுக்கு பீஷ்மாச்சாரியார் சொல்கிறார். பல சமயங்களில் பெருமாளே தர்மசாஸ்திரத்தை பீஷ்மாச்சாரியாரை கேட்டு தான் தெரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அப்பேற்பட்ட உயர்ந்ததார் ஒரு ஞானத்தை உடையவர் பீஷ்மாச்சாரியார். தர்மசாஸ்திரங்கள் எல்லாரும் எல்லாத்தையும் பாண்டவர்கள்ட்ட சொல்லிட்டு பகவான் நாமாக்களை ஆயிரத்தி எட்டு நாமாக்களை விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னு கோர்வையாக அந்த அம்பு படுக்கையில் சொல்கிறார். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அவதாரமான நாள் தான் இந்த ஏகாதசி, பீஷ்ம ஏகாதசி. அதாவது பகவத்கீதை, கிருஷ்ணனால் சொல்லப்பட்ட பகவத்கீதையும் ஏகாதசி அன்னைக்கு தான் அவதாரம் எடுத்தது. அதேமாதிரி கிருஷ்ணனால் கேட்கப்பட்ட இந்த சகஸ்ரநாமம் இந்த சுக்லபக்ஷ ஏகாதசியில் தான் ஏற்பட்டது. பீஷ்மரால் ஏகாதசி அன்னைக்கு சொல்லப்பட்டதுனால பீஷ்ம ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமையை இந்த ஏகாதசிக்கு கொடுத்துருக்கா. இந்த ஏகாதசி நாளில் சகஸ்ரநாமத்தை யார் பாராயணம் பண்ணுறாளோ அவ என்ன தவறு செஞ்சாலும், பிராரப்த கர்மாக்கள் அவாக்கிட்ட இருந்தாலும், கெடுதல் நிறைய செஞ்சால் கூட அதை பாராயணம் பண்ணி விரதம் இருந்தாக்க அவருடைய அந்த பிராரப்த கர்மாக்கள் ஒழிஞ்சிரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது.
வடநாட்டில் இதை நிர்ஜல ஏகாதசி அப்படின்னு சொல்கிறா. அவள்லாம் நிர்ஜலம்னா தீர்த்தம் கூட சாப்பிடாம விரதம் இருப்பாளாம். அப்பேற்பட்ட உயர்ந்ததான ஒரு விரதம் இந்த பீஷ்ம ஏகாதசி. இந்த ஏகாதசியில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணால் அவ்வளோ நல்லது. சகஸ்ரநாமத்தை பீஷ்மாச்சார சொல்லிட்டு இது விஷ்ணுவின் மகிமையை சொல்லக்கூடியது. விஷ்ணு யாருன்னா தோ நிற்கிறான எதிர பகவான் ஸ்ரீகிருஷ்ணன், இவன்தான் விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மாச்சார் பாண்டவர்கிட்ட சொல்கிறார். அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்ததான ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எல்லாரும் சொல்லி, அதுவும் நித்தியப்படி சொல்லாதவா அந்த பீஷ்ம ஏகாதசியிலாவது சொல்லி மோட்சத்தை அடையணும் அப்படின்னு அடியேன் பிரார்த்திக்கிறேன். ஒரு கால் சகஸ்ரநாமம் முழுமையும் சொல்ல முடியாதவா பரம பரமேஸ்வரன் சொன்ன மாதிரி ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனே என்ற ஸ்லோகத்தை மூணு தடவை சொன்னாலே சகஸ்ரநாம சொன்ன ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட ஈஸ்வரன் சொல்கிறார். அப்பேற்பட்ட அந்த உயர்ந்ததான ஒரு ஸ்லோகத்தையாவது சொல்லி அந்த பீஷ்ம ஏகாதசி அன்னைக்கு விரத நாளில் மோட்சத்தை அடையணும் அப்படின்னு அடியேன் பிரார்த்திக்கிறேன். ஆகையினால கூடுமான வரையில் சாவகாசம் இருக்கிறவா நன்னா நிதானமாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுங்கோ. அகண்ட சில கோவிலில் அகண்ட பாராயணமே பண்ணுறா கண்டினியூஸாக. ஆற்றுல இருக்கிறவா முடியாதவா இந்த ஸ்ரீராம ராம ராமேத்தின்ற ஸ்லோகத்தை சொல்லியாவது பகவானை பிரார்த்திக்குமாறு அடியேன் கேட்டுக்கிறேன். எல்லோரும் இந்த பீஷ்ம ஏகாதசியில் விரதம் இருந்து பாராயணம் பண்ணி மோட்சத்தை அடையுமாறு அடியேன் பிரார்த்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.